எங்களது அழைப்பை ஏற்று சிறப்பு விருந்தினராக வந்து களத்தை கதற வைத்துக் கொண்டிருக்கும் பார்த்தி பாலாண்டார் அவர்களையும் விழா கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
வாழவந்தான் கோட்டை இருபது வெற்றி புள்ளிகளையும் வாழவந்தான் கோட்டை இருபது வெற்றி புள்ளிகளையும் கிளியூர் பதினான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் பதினைந்தாயிரத்தை வாரி வழங்கிய Thiru K T C R Muruganandam Kumbakudi அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்த கட்டத்துக்கு ஆட வேண்டிய seven diamonds Kattur versus Kalaivanar Pudupatti match முடிஞ்சு உள்ள வாப்பா.
ஆட்டமுடைய கடைசி மூன்றே நிமிடம், லாஸ்ட் த்ரீ மினிட். வாழவந்தான் கோட்டை இருபத்தி ஓரு வெற்றி புள்ளிகளையும் கிளியூர் பதினான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
அண்ணா கோச் கொஞ்சம் வெளியே பேசுங்கண்ணே. நான் வாழ்ந்தவோட கோச் அண்ணா கொஞ்சம் வெளியே வெளியே கொஞ்சம் பேசுங்கண்ணே.
Do or die. ஆனா லைன் நம்பர் கொஞ்சம் அவுட் பிளேயர்லாம் உட்கார வைங்க. இஎம்சி கொஞ்சம் உட்கார வைங்க. அருமையான புள்ளி. கிளியூர் பதினாறு, கிளியூர் பதினாறு, வாழவந்தான் கோட்டை இருபத்தி ஒன்னு. ஐந்து புள்ளிகள் முன்னிலையில் வாழவந்தான் கோட்டை. வாழவந்தான் கோட்டை இருபத்தி ஒன்று, கிளியூர் பதினேழு.
கிளியூர் பதினெட்டு, வாழவந்தான் கோட்டை இருபத்தி ஒன்று. மூன்று புள்ளி முன்னிலையில் கிளி Vazhavanthan Kottai. Kiliyur two time out over, no more time out. Kiliyur captain two time out over, no more time out. Kiliyur பதினெட்டு, வாழவந்தான் கோட்டை இருபத்தி ஒன்று. மூன்று புள்ளிகள் முன்னிலையில் வாழவந்தான் கோட்டை. நான் அவுட் பிளேயர்ல கொஞ்சம் உட்காருங்க பின்னாடி. ஆட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம், லாஸ்ட் ஒன் மினிட்.
அடுத்த கடையில் வர வேண்டிய செவன் டைம் சாட்டுவர் வாசஸ் கலைவாணர் புதுப்பட்டி. மேட்ச் முடிய போகுது, சீக்கிரம் வாங்க.
கிளியூர் பதினெட்டு, வாழவந்தான் கோட்டை இருபத்தி ஒன்று.
ஆர்கியூ பண்ணாதீங்க, argue பண்ணாதீங்க.
No arguments, no arguments, no arguments.
நடுவர் நடுவர் கேளுங்க, ஆர்கியூ பண்ணாதீங்க.
Third raid பாடுகின்ற வீரருக்கு third raid, do or die. Kiliyur பத்தொன்பது, வாழவந்தான் கோட்டை இருபத்தி ஒன்று. அண்ணா அண்ணா டைம் ஆஃப் பண்ணீங்க அண்ணா, கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நான் அவருக்கு
நான் கேப்டன் மட்டும் பேசுகிறேன், நான் கேப்டன் மட்டும் பேசுகிறேன்.
அண்ணா அண்ணா நோ ஆர்குமெண்ட்ஸ், நோ ஆர்குமெண்ட்ஸ். வா அண்ணே அண்ணே அவங்க பேசிட்டு கொடுப்பாங்க அண்ணே. நீங்க அண்ணா நோ ஆர்குமெண்ட்ஸ் பண்ணாதீங்க அண்ணே. வாழவந்தான் கோட்டை
ஆட்டம் முடிஞ்ச Seven diamond Kattur versus Kalaivanar Pudupatti. நீங்க உள்ள வரலாம், வாங்க.